என் பேர் கணேசன். என்னை அறிமுகப்படுத்தி வைக்க எந்த நாதாரி இல்லை.
ஏய்
யோ, ஒன்றும் இல்லைப்பா. 3 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணுக்கிட்ட உன்னை love பண்ணுறேன்னு சொன்னேன். உடனே அவளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. நான் லவ்வை சொன்னனாலையா இல்லை கிளைமேட் மாறினாலையான்னு எனக்கே தெரியலை. ஆனால் அவள் என் லவ்வை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை கணேசா, ஒர்க் ஷாப் போகாம இங்க என்ன பண்ற?
என் காதலிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை, அந்த புள்ள ஊரை விட்டு ஓடி போய் 2 நாள் ஆச்சுல.
என்னப்பா சொல்கிற?
இல்ல, அவன் காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போனதான் பார்த்துருக்கேன். ஆனா ஒருத்தன் காதல சொன்னதுக்கு
ஸ்பேனர் வச்சிருக்கிறதுனாலயோ இவன் ஒரு மெக்கானிக்கல்னு நம்பிறாங்க. வண்டியை நிறுத்த இடம் இல்லைன்றதுனால 4 பேர் வண்டியை கொண்டு விட்டுருக்காங்க. அதை காவ காக்கிற வாட்ச்மேன் தாங்க இவங்க. இவன்கிட்ட கேட்டா தூத்துக்குடியிலே நான் தான் பெரிய மெக்கானிக், இதுதான் பெரிய மெக்கானிக் செட்டுன்னுவான்.
ஏல, இது பெரிய மெக்கானிக் செட்டா? என்னைக்காவது ஒழுங்கா சம்பளம் கொடுத்துருக்கியாளா?
ஏய், வேலையை பாருல, உனக்கு கட்டிங்க ஜாஸ்தி, சம்பளம் கேக்குதா சம்பளம்.
இங்கே இருக்கிற வண்டிகள்லாம் ஒரு காலத்தில் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வண்டி தாங்க. பஞ்சருக்கு வந்த வண்டியை இப்படி பிச்சு போட்டு தொழில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. தொழில் கற்றுக்குவாங்களா இல்லையான்றத காலம் தாங்க பதில் சொல்லும்.
ஏய், என்ன பண்ற?
கரண்ட் இழுக்க போறேன்.
எங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டியா?
உன் அப்பன் பெரிய கலெக்டர், பர்மிஷன் வாங்க. பே.
இல்ல நீ படி.
என்ன டியூஷன் சொல்லி தரியா?
பார்த்தா எப்படி தெரியுதா?
எங்களுக்கெல்லாம் சொல்லி தர மாட்டியா?
இங்க என்ன முதியோர் கல்வி வச்சா நடத்திட்டு வரேன்?
படிக்கிற காலத்துல எங்க படிக்க விட்ட?
ஐயோ, நான் தான் இவர் அப்படியே புடிச்சு வச்சிருந்தனாக்கும்.
உன் பின்னாடி சுத்தி தானே ஃபெயிலாக போனேன்.
ஆமா, இல்லைன்னா ஐயா அப்படியே படிச்சு கலெக்டர் ஆயிருந்திருப்பாராக்கும்.
சும்மா இல்ல, ரொம்ப பேசுகிற, பார்த்துக்கிறேன்.
காதலுக்காக தாஜ்மஹால் கட்டின ஷாஜகான் மட்டும் இப்போ உயிரோட இருந்திருந்தாருன்னா இவன் பண்ற காதலை பார்த்து இவனை உயிரோட சமாதி வச்சிருப்பாருங்க.
என்னடே இது? ரவுடிகள் பிடியில் தூத்துக்குடி. என்ன ஏது யாருன்னு பார்க்காம நீ எதை வேணா எழுதிருவியாளே? படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்ற பழமொழியை கேள்விப்பட்டிருக்கியாளே நீ? இதா அது. எழுதுறதுக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? ஒரு 500 1000? <laughs> எழுதுறது மட்டும்தான் உன் வேலையா, வேற எதுவும் வேலை பார்க்குறியா?
படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
படிக்கிற பையலுக்கு இதெல்லாம் தேவையா? கோபாலு, இந்த பையலுக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பிச்சு வை.
அண்ணா, சரிங்கண்ணா.
இந்த பார், படிக்கிற பையங்கிறதுனால உன்னை இந்த மட்டோடு விடுறேன். இனிமேல் இவன் இதை செஞ்சான் அவன் அதை செஞ்சான் அப்படின்னு பத்திரிகையில எழுதுனதா கேள்விப்பட்ட உடம்புல தலை இருக்காதாமா. ஜாக்கிரதை பா. என்னாலே பாக்குற பத்திரிகையில நம்மளை பத்தி தப்பா எழுதுனவனுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுத்து அனுப்புறானேன்னு பாக்குறியா? <laughs> பத்திரிக்கைக்கார மேல கை வைக்க கூடாது. கையை வச்சா அது புகைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நாம தொழில் பண்ண முடியாது. புரியுதா?